விஏஓ தேர்வு அறிவிப்பில் குளறுபடி, கலெக்டரிடம் மாணவர் கூட்டமைப்பு புகார். புதுவை கலெக்டர் குலோத்துங்கனிடம் மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் அளித்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: புதுவை அரசு கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க அறிவுறுத்தியுள்ளது. வரைவு நியமன விதிகளில் கணினி சான்றிதழ் படிப்பு கட்டாயம் என குறிப்பிடவில்லை. துறையின் மூலமாக வெளியிடப்பட்ட ஆட்சேர்ப்பு அறிவிப்பில் 3 மற்றும் 6 மாத கணினி படிப்பு சான்றிதழ் அவசியம் என குறிப்பிட்டுள்ளது. நியமன விதிகளை இறுதி செய்யாமல் ஆட்சேர்ப்பு அறிவிப்பு வெளியிட்டது ஏன்? மாநிலத்தில் நீண்ட நாட்களாக வேலைவாய்ப்பை இழந்துள்ள இளைஞர்கள் கடந்த 5 மாதங்களாக பல்வேறு பயிற்சி மையங்களில் போட்டித் தேர்வு பயிற்சி மட்டும் எடுத்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் தற்போது ஏமாற்றத்திற்கு உள்ளாகியுள்ளனர். வயது தளர்வும் மறுக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான பாடமுறைகளை அறிவித்தாலும் எந்தெந்த பாடத்தில் எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் என்பதை குறிப்பிடவில்லை. இது தேர்வாளர்களுக்கு மிக பெரும் குழப்பத்தை உருவாக்கும். இந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து சம வாய்ப்புகளை உறுதி செய்து சமமான நியாயமான தேர்வினை நடத்தி தகுதியானவர்களை அரசு தேர்வுக்கு தேர்வு செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.